அம்பாறை மாவட்டத்தில் அபிவிருத்தி காணாத சில கிராமங்களை தேடி நாம் பயணித்தோம். புறக்கணிக்கப்பட்டுள்ள அந்த மக்கள் தொடர்பில் Newsfirst கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
அம்பாறை மாவட்டத்தின் நகர்ப்பகுதிகளில் அபிவிருத்திகளை காண முடிகின்ற போதிலும் பிரதான நகரிலிருந்து இரண்டு மூன்று கிலோமீட்டர் உள்ளே செல்லும் போது கவனிப்பாரின்றி காணப்படும் பல கிராமங்களை எம்மால் காண முடிகின்றது. நாட்டில் பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் பேசப்படும் சூழ்நிலையில் அம்பாறை மாவட்டத்தில் எமது கேமராவில் பதிவான சில காட்சிகளே இவை. அம்பாறை மாவட்டம் மத்திய முகாம் பகுதியில் யுத்தத்தின் பின்னர் மீள்குடியமர்த்தப்பட்ட இருநூற்றி எண்பத்தி மூன்று குடும்பங்கள் தொடர்ந்தும் அடிப்படை வசதிகளின்றி வாழ்ந்து வருகின்றனர். மத்திய முகாம் ஒன்று, இரண்டு, மூன்று போன்ற பல பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் இவ்வாறு கவனிப்பாரின்றி வாழ்கின்றனர்.
இந்த வரைக்கும் இவ்வளவு காலத்துக்கு இப்படித்தான் இருக்க மகன். ஓ இந்த மானும் நான் ஒரு வருத்தக்காரன், நானும் கிடக்கு குழம்பி போக நான் சாக எனக்கு ஒரு வழி தாங்க மக்கா.
கணவரும் வயசு போனவர், அவருக்கும் முளைக்க பறக்க இயலாது. அவர் வருமானம் போதாது. நாலு பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் இருக்கு. நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், இப்பயும் கஷ்டமாக தான் இருக்கேன். எனக்கு நிரந்தரமான ஒரு வீடு தான் நான் எல்லார்ட்டையும் கேட்கிறேன்.
அருணம்பலம் சரஸ்வதி என்ற இந்த பாட்டி எழுபத்தைந்து வயதை கடந்தாலும் தான் இன்னும் வாழ்வில் நிம்மதியாக மூச்சு விடவில்லை என்று எம்மிடம் தெரிவித்தார். மத்திய முகாம் பகுதியில் வாழும் கவிதா, அன்னலட்சுமி போன்றவர்கள் தொடர்ந்தும் வாழ்வில் பெரும் சுமையை எதிர்நோக்கியுள்ளனர். பாடசாலை செல்லும் தமது பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பில் பெற்றோர் சிந்திக்க ஆரம்பித்துள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் புறக்கணிக்கப்பட்டுள்ள மேலும் சில கிராமங்கள் தொடர்பில் நாளை எதிர்பாருங்கள்.